வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிற சாரி மல்மல் காட்டன் சாரி தான். மல்மல் காட்டன் சாரியோட வீடியோ நம்ம நிறைய போட்டிருக்கோம். சிலதுல இல்லாத டிசைன் இந்த சாரியில் இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் பார்க்குற சாரி கலர் என்ன கலரில் இருக்கோ சேம் கலர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். கலர் டிஃப்ரென்ஸ்லாம் வராது இதில் மேக்ஸிமம். இந்த சாரியில் வந்து வேற வேற கலர்ல ஒரே டிசைன் 2-3 கலர் தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய சாரியில வந்து சிங்கிள் கலர் தான் கிடைக்கும், மல்டிபிள் கலர் கிடைக்காது. அதனால உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியில பாத்தீங்கன்னா கொடுத்துருக்க பிரிண்ட் வந்து பிளாக் பிரிண்ட் தான். இது ஒரு நேச்சுரல் கலர்ல பண்ணப்பட்ட பிளாக் பிரிண்ட். அதனால உங்களுக்கு கலர் போகாது, இன்னொன்னு ஒண்ணு மிக்ஸ் ஆகாது, அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க வாஷ் பண்ணும்போது நிறைய நிறைய பேர் கேட்குற டவுட் அதுதான், இது வந்து ஒரு கலர் இன்னொரு கலரோட மிக்ஸ் ஆகுமா அப்படிங்கிறது. கண்டிப்பா மிக்ஸ் ஆகாது. அதனால நீங்க தாராளமா இது வாங்கிக்கலாம். இந்த சாரியில வந்து நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப நேரம் துணியை ஊற வைக்காம சீக்கிரமாட்டு வாஷ் பண்றது ரொம்ப நல்லது. இதை மிஷின் வாஷ் பண்ண முடியுமான்னு சிலர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா மிஷின் வாஷும் பண்ண முடியும். இது நார்மல் வாஷ் தான். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும் அப்படிங்கறதெல்லாம் அவசியம் இல்லை. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த சாரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது யாருக்கெல்லாம் அதிகமா யூஸ் ஆகும்னா வயசானவங்களுக்கு, 24 ஹவர்ஸ் சாரியே வேர் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, அப்புறம் வேலைக்கு போறவங்களுக்கு. ஏன்னா வேலைக்கு போறவங்களுக்கு இந்த கம்மி ரேட்ல ஒரு அழகான சாரி வித் பிளவுஸோட கிடைக்கும் போது அவங்களால நிறைய சாரி வாங்கி யூஸ் பண்ண முடியும். அதனால வேலைக்கு போறவங்களுக்கு இது ரொம்பவே சூட் ஆகக்கூடிய ஒரு சாரி. இப்ப நீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா இதுக்கு ஸ்டார்ச் போட்டு கட்டினீங்கன்னா இன்னுமே வந்து நல்லா இருக்கும். இப்ப நீங்க வீட்டுல இருக்கீங்க, ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சாரியில கொடுத்துருக்க இந்த பிரிண்ட்டுக்கு பேரு பிளாக் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. அது நேச்சுரல் கலர்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த பிளாக் பிரிண்ட் வந்து மேனுவலா பண்றதுனாலதான் இந்த கலர் வந்து போறதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படிங்கறது நாங்க அதிகமா சொல்றது. இந்த வீடியோல நீங்க பாக்குற ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு கலர்ல தான் இருக்கும். அதே மாதிரி சாரி பாத்தீங்க அப்படின்னா பிரைட் கலர் இருக்கும், லைட் கலர் இருக்கும், அதே மாதிரி கொஞ்சம் டல் கலர் இருக்கும். ஏன்னா இது எல்லாரும் யூஸ் பண்ற மாதிரியான ஒரு சாரி, எல்லா ஏஜ்ல இருக்கவங்களும் யூஸ் பண்ற மாதிரி சாரி. வயசானவங்க கட்டிக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன் இருக்கும். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்காங்கன்னா அவங்களுக்கு கட்டிக்கிற மாதிரியான டிசைனும் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்காங்கன்னா அவங்க அவங்களுக்கு கட்டிட்டு போறதுக்கு எது நல்லா இருக்குமோ அந்த மாதிரியான சாரியும் இதுல கிடைக்கும். ஆனா இதுல கிடைக்கிற கலர் எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்போட டெய்லி அப்டேட் குரூப் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன மாதிரியான சாரீ கிடைக்கிறது, என்ன கலர் காம்பினேஷனில் வருது, அதோட ரேட்டு என்ன, இதெல்லாம் நீங்கள் மற்றவங்களோடது நம்மளோடதையும் கம்பேர் பண்ணிட்டு நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணி 4லேருந்து 5 நாளில் தான் உங்கள் கைக்கு வரும். சாரீ கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சாரீ வந்து உங்களுக்கு 365 நாளும் கிடைக்கக்கூடிய ஒரு சாரீ தான். இது வந்து ராஜஸ்தான்ல பண்றாங்க. இது அங்கேருந்து வரும்போது உள்ள சாரீ தான் உங்களுக்கு ரொம்பவே வந்து சாஃப்டாகவும் அதே மாதிரி அந்த பிரிண்ட் போகாமலும் இருக்கும். ஏன்னா சில 1-2 பேர் சொல்றாங்க இதுல கலர் போகுது அப்படின்ட்டு. மேக்சிமம் இந்த சாரீ வந்து கலர் போறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இது மிக்ஸ் ஆகாம தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த பிரிண்ட் போட்ட சாரீ வந்து கலர் போகுமா அப்படின்னா கண்டிப்பா போறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்பவுமே நீங்க வந்து ஃபேட் ஆகாம இருக்கணும் அப்படின்னா காட்டன் ட்ரெஸ்ஸஸ் வந்து நீங்க வந்து டைரக்டா சன்லைட்ல போடாம நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஃபேட் ஆகாமலே இருக்கும். ரொம்ப நாளைக்கு சாரி புதுசா இருக்கும். நீங்க அதை விட்டுட்டு நீங்க வெயில்ல கொண்டு காய போட்டீங்க, டைரக்டா வெயில தான் காய வைப்பேன்னு காய வச்சீங்கன்னா கண்டிப்பா எந்த காட்டன் கிளாத்தா இருந்தாலுமே கண்டிப்பா கலர் ஃபேட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்க கலர் போச்சுன்னு சொல்லக்கூடாது.